பேப்பர் இது உலகத்தையே மாற்றி அமைச்சிருக்கக்கூடிய ஒரு கருவினே சொல்லலாம். இதில் நம்ம டெய்லியும் பார்க்கக்கூடிய ஒரு சாதாரணமான பொருளாக பார்க்குறோம். ஆனால் இது இல்லைன்னா இந்த உலகமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகியிருக்கும். உலகத்தோட வளர்ச்சிக்கு பேப்பரோட பங்குங்கிறது மிக பெருசு. இது நம்மள பலருக்குமே தெரியாது. சரி, பேப்பரோட வரலாற்றை பார்க்கலாம்னா, பண்டைய எகிப்துல பாப்ரஸ்ங்கிற செடியிலிருந்து காகிதம் மாதிரியான ஒரு பொருளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாப்ரஸ்ங்கிற பேர்ல இருந்து தான் பேப்பருங்கிற பேரு உருவாகி இருக்கு. சில நாடுகள்ல விலங்குத்தோலை பேப்பரா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா சீனாவுல கிபி நூத்தி அஞ்சாம் ஆண்டுல தான் பேப்பருங்கிறது சாய் லூங்கிற ஒரு அறிஞரால் கண்டுபிடிக்கப்படுது. இதை பட்டு துணி, சணல் மாதிரியான சில பொருட்களை வச்சு இவர் கண்டுபிடிக்கிறாரு. இது பிறகு சீனாவுடைய பட்டு வழி சாலையால வணிகத்தால சில நாடுகளுக்கு பரவுது. அரேபியர்கள்கிட்ட பேப்பர் தயாரிக்கக்கூடிய டெக்னிக்ங்கிறத கத்துக்கிறாங்க. அது பிறகு பதிமூன்றாம் நூற்றாண்டுல தான் யூரோப்புக்குள்ள பேப்பருங்கிறது பரவலாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. காகிதத்தோட வருகைக்கு அப்புறமா தொழில் வளர்ச்சிங்கிறது ரொம்ப வேகம் எடுக்க ஆரம்பிக்குது. வணிகங்களும் பெருசாகுது. சரி, பேப்பருக்கு முன்னாடி எழுதக்கூடிய வழக்கம் தான் மக்கள்கிட்ட இருக்கே, இப்போ பேப்பருக்கு என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, காகிதத்துக்கு முன்னாடி ஓலைச்சுவடி, கல்வெட்டு, செப்புத்தகடு மாதிரி பல விஷயங்களை பயன்படுத்திருக்காங்க. ஆனால் இதுலெல்லாம் எழுதுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இதுக்காகவே தனியாக நேரத்தை செலவிட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஓலைச்சுவடியோ, செப்புத்தகடோ, இல்லை சுடுமண் பலகையோ, இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணும்போது உடையவோ இல்லை சிதையவோ கூடியதாக இருக்கு. இதுவே கல்வெட்டுகள்னா நமக்கே தெரியும் அதில் எழுதுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு. ஆனால் இதுவே பேப்பர் வந்ததுக்கு அப்புறமா ஒரு இன்ஃபர்மேஷனை நோட் பண்ணவோ, பலரும் இதை திருப்பி பார்க்கும்பொழுதோ யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே எளிமையானதாக இருக்கு. இது பேப்பருங்கிறது ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியும் ஒரு லக்ஸரிஸும் கொடுத்துருக்கு. அதுவும் இதனோட வெயிட்டுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிறதால நம்மளால எந்த இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகக்கூடியதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இது ஒரு சின்ன புக்லேயே நம்மளால பல இன்ஃபர்மேஷன்ஸை சேக சேகரிக்க முடியும். எளிமையாக பிரதி எடுக்க முடியும். இது பலரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை கொடுக்குது. புக்ஸுங்கிறது அறிவை சேகரிக்கக்கூடிய ஒரு களன்னே சொல்லலாம். ஏன் பேப்பருங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா மாற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது மனிதர்களுடைய தகவலை பதிவு செய்யவும் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. புக்ஸை அறிவின் களஞ்சியம் சொல்லலாம். ஒரு பாட புத்தகம்ங்கிறது படிப்பையும் எல்லா மக்களும் அணுகக்கூடிய நீ அதிக இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கக்கூடிய சூழலை உருவாக்குது. இதுவே அறிவியல் வளர்ச்சிக்குங்கிறது ஒரு அளப்பரியாத விஷயமா இருக்கு. பல சயின்டிஸ்ட் மற்றும் மேத்தமெட்டிஷியன்ஸோட பல ஆய்வுகளுக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ரிசர்ச் பேப்பர்ஸால அறிவு பகிர்வுங்கிறது பலர்கிட்டயும் கொண்டு போய் சேர்ந்திருக்கு. இதுவே ஒரு கலை சார்ந்த விஷயமா பார்த்தோன்னா, கவிதை, கதைகள், ஓவியம் மாதிரியான பல துறைகளுக்கும் பலரும் தங்களுடைய வெளி திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சூழலை பேப்பருங்கிறது உருவாக்கி கொடுக்குது. இது வெவ்வேறு துறை மக்களுக்கு வெவ்வேறு விதமான வழிகளில் பேப்பருங்கிறது ஒரு தொடக்க புள்ளியாகவே இருந்திருக்கு. பேப்பருங்கிறது ஒவ்வொரு மக்களுக்கும் வெவ்வேறு விதமான ஒரு புது புதிய துறைகளை உருவாக்கி கொடுத்துருக்கு. இது புக்ஸாகவும், இல்லை நியூஸ் பேப்பராகவும், ஏன் போஸ்ட்டு, அக்கௌண்ட் புக்ஸ்னு வெவ்வேறு தரப்பு மக்களுக்கு வெவ்வேறு விதமான வடிவில பயன்படுது. இதை விட மிக முக்கியமானது பணமாக பயன்படுத்துறதுங்கிறது பல நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாகவே இருக்குது. இது இல்லைன்னா பல நாடுகளையுமே நாணயம்தான் காசாகவே பயன்படுத்தியிருப்போம். பணம்ங்கிறது இதனோட மிக முக்கியமான பயனாக சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பேக்கேஜிங் யூஸ் பண்ணக்கூடிய பொருளாகவும், ஹேண்ட்கிராஃப்ட் மாதிரியான சில கைவினை பொருட்களாகவும் மக்கள்கிட்ட பயன்படுது. ஒருவேளை பேப்பருங்கிறது கண்டுபிடிக்காம இருந்திருந்தா இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும்னா, புக்ஸோ பேப்பரோ இல்லாததால அறிவுங்கிறது சின்ன மக்கள்கிட்ட மட்டுமே இருந்திருக்கும். பொதுமக்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு கடினமான விஷயமா மாற்றிருக்கும். கல்விங்கிறது பல மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்காது. கதையோ வரலாறோங்கிறது வாய்மொழியாகவே நிறையவும் பரவி இருக்கும். இதனால பல தவறான தகவல்கிறதும் வரலாற்று திரிப்பும் ஒரு குழப்பமான சூழலை உருவாக்கியிருக்கும். மேலும் சொல்லணும்னா கல்வியோடைய ஒரு அறிவோட வளர்ச்சிங்கிறது மக்கள்கிட்ட ரொம்பவே குறைவாக இருந்திருக்கும். பணம்ங்கிறது பல நாடுகளும் நாணயங்களையே பயன்படுத்தியிருப்போம். இல்லைன்னா பண்டமாட்டு முறையை தான் பயன்படுத்தியிருப்போம். பிஸ்னஸ் கால்குலேஷனுங்கிறது ரொம்பவே காம்ப்ளெக்ஸ் ஆனது. இது ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் செய்யறதுங்கிறது ஒரு மு முடியாத காரியமாக இருந்திருக்கும். ஒரு ஆர்ட் கல்ச்சர்ஸில் ரொம்பவே பின்தங்கி இருப்போம். இங்கே கவிதை எழுதுறது, இலக்கணங்களோ, ஒரு கிரியேட்டர் அவங்களோட படைப்பை உருவாக்குறது இல்லை வெளிப்படுத்துறதுங்கிறது எல்லாராலையும் முடியக்கூடிய ஒரு விஷயமா இல்லாமல் போயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் அறிவியல் ஆராய்ச்சிக்குங்கிறது பேப்பருங்கிறது எவ்வளோ முக்கியமானதுன்னு பலருக்கும் தெரியும். இது இல்லைன்னா அறிவியல் வளர்ச்சிங்கிறது ரொம்பவே குறைவானதாக இருக்கும். சரி, பேப்பரில் எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் பார்க்கப்படுதுன்னா, இதை உருவாக்குறதுக்கு நிறைய மரங்கள் வெட்டப்படுறதா சொல்லப்படுது. ஒரு தரமான பேப்பரை உருவாக்க சில கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது பல துறைகளையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனாலும் இதுக்கான தீர்வாக பேப்பரை ரீசைக்கிள் பண்ணக்கூடிய மெத்தட்ஸும் வந்திருக்கு. பல ஸ்கூல்ஸ்லேயும் ஸ்மார்ட் கிளாஸ் பயன்படுத்துறதுங்கிறது ஒரு காமனான விஷயம் மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு பேப்பருங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன் எழுதி வைக்கக்கூடிய ஒரு கலனாகவும், அதை எத்தனை முறை வேணால் பார்க்கக்கூடிய ஒரு அணுகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறதாலையும், இதனோட ஃப்ளெக்சிபிலிட்டியாலேயே அறிவியல் வளர்ச்சிக்கு ஒரு அளப்பரியாத பங்கை கொடுத்துருக்கு.